நடேசன் ரொம்ப ரசித்து ரசித்து பாட்டை கேட்டுக்கிட்டு இருக்கிறத பார்த்து பொறுக்க முடியாத பல்லவன் அவர் கையில் வச்சுருந்த அந்த ரேடியோவை பிடுங்கி கீழே வீசி அடித்து உடச்சிட்றான். இதை பார்த்து கூட நிலா பொறுமையாக தான் பல்லவா பல்லவான்னு சொல்கிறாங்க. ஒரு ஸ்டேஜில் பல்லவன் வந்து நடேசன் ஷர்ட்டை பிடிச்சு உலுக்கி, நீ உயிரோடு இருக்கக்கூடாது, இருக்கக்கூட தகுதி இல்லாதவன், செத்து போ செத்து போ செத்து தொலைன்னு திரும்ப திரும்ப சொன்னதை கேட்டு தான் நிலா வந்து பொறுமையை இழந்து பல்லவன் கன்னத்தில் பலார் பலார்னு ரெண்டு அறை விடுறாங்க. சேரன் அப்போ தான் சந்தா வீட்டுக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்துக்கிட்டு இருக்காரு. இந்த வீட்டை விட்டு வெளியே போயான்னு பல்லவன் சொல்கிறாரு. அவரை இந்த வீட்டை விட்டு போக சொல்கிறதுக்கு நீ யார்? அவர் இங்கே தான் இருப்பார், இங்கே இருக்க பிடிக்காதவங்க இப்போவே இந்த வீட்டை விட்டு போகலாம்னு சொன்னதை கேட்டதும் பல்லவன் வந்து விருன்னு கோபத்தோட நடையை கட்டுறாரு. சேரன் எதுவும் புரியாமல் என்னாச்சுன்னு கேட்குறாரு. நடேசன் பின்னாடியே சைக்கிள் எடுத்துக்கிட்டு அவனை தேடி போகிறாரு. கடத்தெருவில் ஒரு இடத்துல அவன் அமைதியாக உட்காந்துருக்கிறத பார்த்ததும் நிம்மதி அடைகிறாரு. எதிர் திசையில் ஒரு டீ கடையில் உட்காந்து அவன் என்ன பண்ண போகிறான்னு பார்த்துக்கிட்டே இருக்காரு. ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, பல்லவன் இன்னும் வரலையே, நான் போய் தேடி பார்த்து கூட்டிகிட்டு வரட்டான்னு ஆள் ஆளுக்கு நிலா கிட்ட கேட்குறாங்க. நிலா வேண்டாம், அவனாவே வருவான், வீட்டில் பிரச்சனைனா வீட்டில் இருந்தே அந்த பிரச்சனையை சால்வ் பண்ண கற்றுக்கணும், வீட்டை விட்டு வெளியே போகக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் போய் சமாதானப்படுத்தி கூட்டிக்கிட்டு வந்தீங்கன்னா இனி எப்போவுமே நீங்கள் வருவீங்கன்னு அதை திரும்ப திரும்ப செய்ய தோணும், விட்டுடுங்க, எங்கே போயிட போகிறான், வருவான்னு கன்ஃபார்மாக சொல்கிறாங்க. அவன் கவலையோடு உட்காந்துருக்கிறத வழியில் போகிற ஒரு பொண்ணு பார்த்து, ஏதாவது பிரச்சனையா, என்னோடய ஹெல்ப் தேவையா அப்படின்னு கேட்குது. எந்த பிரச்சனையும் இல்லைங்க, நான் நார்மலாக தான் இருக்கேன்னு சொல்லிடுறாரு பல்லவன். நேரம் ஆக ஆக தேடி போகலாமான்னு சேரன் சொல்கிறாரு. தேடி போக வேண்டாம், கால் வேணால் பண்ணி பாருங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க நிலா. எல்லாருமே ஏற்கனவே கால் பண்ணி பார்த்துட்டாங்க, அவன் கால் எடுக்கலை. சேரன் நம்பர்லேருந்து சோழன் கூப்பிடுறாரு. பல்லவன் அட்டன் பண்ணுறாரு. சோழன்னு தெரிஞ்சதும் கட் பண்ண பார்க்குறாரு. கட் பண்ணிடாதன்னு சொன்னதும் கட் பண்ணாமல் நிலா பேசுகிறாங்க. இன்னும் அரை மணி நேரத்துக்குள்ளே நீ வீட்டில் இருக்கணும், எனக்கு உன்னை அடிக்க உரிமை இருக்குன்னு நினச்சி தான் அடித்தேன், நீ வரலைன்னா நான் இந்த வீட்டை விட்டு போயிடுவேன்னு சொல்கிறாங்க. சோழன் நிலாவை நினச்சி பெருமையாக ஃபீல் பண்ணுறாரு. வேறு வழி இல்லாமல் பல்லவன் வீட்டுக்கு வராரு. வெளியே நிற்கிற பல்லவனை சோழனும் பாண்டியனும் கையை பிடிச்சி உள்ளே கூட்டிக்கிட்டு வராங்க. நடேசன் பல்லவன் வீ வீட்டுக்கு தான் போகிறான்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு நிம்மதி அடைகிறாரு. பல்லவா, நீ எங்கே போயிட்டியோன்னு தெரியாமல் நாங்கள் ரொம்ப பயந்துட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க எல்லாரும். இதை கேட்ட பல்லவன், அண்ணி என்னை அடித்தாங்க, அப்போ நீங்கள் யாரும் எனக்கு சப்போர்ட் பண்ணல இல்லையா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. நாங்கள் தேடி வரலான்னு தான் நினச்சோம், அண்ணி தான் வந்து அவனே வருவான் வரட்டும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாரு சோழன். பல்லவன் வீட்டுக்கு வந்ததும் வீட்டில் இருந்தால் இறுக்கமான சூழ்நிலை சந்தோஷமாக மாறுது. நன்றி.